அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கும்பராசியில் பிறந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய தடைகள் அல்லது முடிவுகளால் திசை திருப்பப்படாமல் நீங்கள் உங்களுடைய இலக்கை நோக்கி நகர வேண்டும். வார தொடக்கத்தில் ஒரு பெண் நபரின் உதவியுடன் தடைப்பட்ட வேலைகள் வேகம் எடுக்கும். நண்பர்கள் அல்லது கூட்டாளிகளுடனான தவறான புரிதல்கள் தீர்க்கப்படும். மூத்தவர்கள் மற்றும் இளையவர்கள் இருவரும் பணியிடத்தில் உங்களுக்கு ஆதரவு அளிப்பாங்க. வார இறுதியில் ஒரு குறுகிய தூர பயணம் சாத்தியமாகும். இந்த நேரத்தில் பெரும்பாலான நேரம் ஆன்மீக நடவடிக்கைகளில் செலவிடுங்கள். உங்களுடைய ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். பழைய நோய்கள் தோன்றக்கூடும். மாணவர்கள் கடினமாக உழைத்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாகும். பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு பணவரவு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ராசியில் சனி, ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரண ரிண ரேகஸ்தானத்தில் உங்களுக்கு சுக்கிரன், கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் எல்லா காரியங்களுமே சாதகமான பலன்கள் கிடைச்சிருக்கு. எதிலுமே லாபம் கிடைக்கக்கூடியதாகும். கடைகள் நோய்கள் தீரக்கூடியதாகும். திருமணம் தொடர்பான காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் தலை நிமிர்ந்து நீங்கள் நடப்பீங்க. நட்பு வகையில் நிதானத்தை நீங்கள் கடைபிடிப்பது நல்லது. சில நேரத்தில் விபரீதமான எண்ணம் தோன்றலாம், கவனம் தேவை. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கடன் பிரச்சனைகள் குறையும். எதிர்பார்த்த பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமுடன் செயல்படுவது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். குடும்ப உறவினர்களால் வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். மன வலிமை அதிகரிக்கக்கூடியதாகவும் உறவினர்கள் மத்தியில் மதிப்பு கூடக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் நன்மை தீமை பற்றி கவலை இல்லாமல் எதையுமே செய்து முற்படுவாங்க. நட்பு வட்டத்தில் நிதானமாக பழகுவது நல்லது. கலைத்துறையில் இருந்த பிரச்சனைகள் குறையக்கூடியதாகவும் பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். அடுத்தவர்களுக்காக எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்காமல் நீங்கள் இருப்பது உங்களுக்கு நல்லது. அரசியல் துறையில் வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பொருள் வரத்து கூடும். பயணம் செல்ல வாய்ப்பு இருக்குது. வெற்றி பெற தடங்களை நீங்கள் தாண்டி உழைக்க வேண்டி இருக்கும். பெரியோர்களுடைய ஆலோசனைப்படி நடப்பது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது.
அது மட்டும் இல்லாமல் முருகனின் அருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அரசியல் துறையில் வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். பொருள் செலவு அதிகரிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பயணம் செல்ல வாய்ப்பு இருக்குது. வெற்றி பெற தடங்களை தாண்டி நீங்கள் உழைக்க வேண்டி இருக்கும். பெரியோர்களுடைய ஆலோசனைகளை படி செயல்படுத்துவது நல்லது. மாணவர்களுக்கு பாடங்களில் இருந்த சந்தேகம் நீங்கக்கூடியதாகும். உற்சாகமாக நீங்கள் படிப்பீங்க. சக மாணவர்களிடம் பழகும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அவிட்ட 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பணவரத்து திருப்தி தரும். எதிர்பாராத திருப்பம் உண்டாகும். சிந்தித்து செயல்படுத்துவது உங்களுடைய காரிய வெற்றிக்கு நல்லது. பயணங்களின் பொழுதும் வாகனங்களை ஓட்டி செல்லும் போதும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதும் நல்ல ஒரு பலன்களை தரும். பொன்பொருள் சேர்க்கை ஆபரணங்கள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகும். இதனால் அவற்றில் செல்லும்போது எச்சரிக்கையுடன் செல்ல வேண்டியது. வீட்டில் திருமண வைபவங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சிலருக்கு புத்திரபாக்கியம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அரசு பதவியில் உள்ளவர்களுக்கு அனுகூலமான பலன்கள் அடைவாங்க. எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளுடைய திட்டங்களை நீங்கள் முறியடிப்பீங்க. நெருங்கிய நபர்களின் உதவியால் கூட்டாளிகளுடன் இருந்த குழப்பங்கள் சரியாகும். சிலருக்கு எல்லா வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தாரின் ஒத்துழைப்பால் உங்களுக்கு அகம் மகிழக்கூடியதாகும். தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமையும். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். புத்திர பாக்கியம் ஏற்படலாம். மிகுந்த உற்சாகத்துடன் பக்தி மார்க்கத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மங்கையரால் மன மகிழ்ச்சி, அரசாங்கத்தால் லாபம் ஆகியவை ஏற்படும். வீடு வாடகை வசூல் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். நல்ல ஆரோக்கியம் ஏற்படும். சிலருக்கு அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்கும். அரசு பதவியில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளுடைய தயவால் பயன் பெறுவாங்க. மாணவர்கள் கல்வியில் முன்னேற மிகுந்த அக்கறையுடன் படிப்பதும் அவசியம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அவர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. தொழில் வியாபாரம் மந்தமாக காணப்பட்டாலும் வருமான வழக்கம் போல் உங்களுக்கு இருக்குது. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பூரட்டாதி 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களை திட்டமிட்டு செய்யும் காரியங்களால் நல்ல ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது, வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. பிள்ளைகளுடன் அன்பாக நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த காலகட்டத்தில் ருத்ரமூர்த்தியை ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் வழிபட்டு வாருங்கள், நல்லதே உங்களுக்கு நடக்கும். பல வகையில் பணவரவு உங்களுக்கு இருக்குது. மனைவி மூலம் மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் உங்களுடைய எதிரிகளிடமிருந்து விலகி இருப்பது நல்லது. நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்த பழைய உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு தரக்கூடிய வகையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கடின உழைப்பால் நீங்கள் பெறும் வெற்றிகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. சம்பாதித்த பணத்தை புதிய முதலீடு திட்டங்களின் மூலம் சேமிக்க முற்படுவீங்க. இந்த காலகட்டத்தில் பல வழிகளில் பணவரவு கூடுதலாக இருக்குது. மனைவி மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை ஏற்படும். பூமி அல்லது வாகனம் வாங்க யோகம் ஏற்படலாம். அதே போல் எதிரிகளிடமிருந்து விலகி இருப்பதும் நல்லது. நீண்ட நாட்களுக்கு பின்னர் வந்த பழைய உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். வியாபார சம்பந்தமான பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய வேலையை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடின உழைப்பால் நீங்கள் பெறும் வெற்றிகளால் அனைவரின் பாராட்டையும் நீங்கள் பெறுவீங்க. சம்பாதித்த பணத்தை புதிய முதலீடு திட்டங்களின் மூலம் சேமிக்க நீங்கள் முற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் போராட்டமாக இருக்கும். சில இடங்களில் வேலையில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேணும். உத்தியோக ரீதியாக பார்த்தா உங்களுடைய திறமைக்கேற்ப இப்போ பொறுமை உண்டாக்கக்கூடியதாக இருக்குது. சம்பாதித்த ஒரு காரியம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி செல்வம் அதிகரிக்கலாம். புதிய முயற்சிகளில் தாராளமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படலாம். அலுவலகத்தில் இருந்த உயர்ந்த அந்தஸ்துகள் ஏற்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தில் சிறப்பான விற்பனை உங்களுக்கு ஏற்படலாம். குடும்பத்தில் விவகாரம் நீங்கக்கூடியதாகும். பிள்ளைகளால் சந்தோஷமும் நிம்மதியும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்ப செலவுகள் ஈடுகட்டுவதற்கு இரவு பகல் பாராது வேலை செய்ய வேண்டும். கலைத்துறையில் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்து முன்னேற்றம் அடைவீங்க. புதிய முதலீடுகளில் நம்பிக்கையாக இறங்கலாம். சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வரும். சுக்கிரன் 7ல் இருப்பதால் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு நீங்கள் நடத்துவீங்க. தொழில் போட்டியாளர்களிடம் கவனமாக இருப்பது, கூட இருந்தே குளிப்பறிக்கும் நபர்களை அடையாளம் காண வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் குச்சனூர் சென்று சனி பகவானை வழிபட்டு வருவதும் நல்லது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.